எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இதுதான் மஞ்சத்துண்டு, இதுதான் கூலிங் கிளாஸு நினச்சிக்கோங்க. இன்னைக்கு முதலாக என் மனசோட ஆழத்திலிருந்து வீடியோ போட போகிறேன். எஸ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பற்றி பேசலான்னு இருக்கேன். டியர் 2K kids, வேணாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாரோ ஒருத்தங்களை சொல்லித்தான் பேச முடியும், அப்போ தான் அந்த ஃபீல் கரெக்டாக இருக்கும். அனில் அஜய், இது தம்பி அஜய் அவர்களே, தம்பியும் வேணாம், தோழர் அஜய் அவர்களே. எந்த அஜய்னு கேட்குறீங்களா? எந்த அஜயை பவுன்சர்ஸ் ரேம்ப்ல இருந்து தூக்கி வீசுனாங்களோ அந்த அஜயை சொல்கிறேன். நான் அஜய் கிட்ட பேசுகிறேன், பட் ஆனால் இந்த எண்ணத்தில் இருக்க எல்லா 2K kids கிட்டேயும் நாங்கள் இதை சொல்லிக்கிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இதோ கலைஞர் உரை திருக்குறளுக்காக. இந்த மாதிரி அவர் பல இலக்கியங்களை படைச்சிருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரியாது, விட்டுறலாம். கலைஞர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே பக்கத்தில் ஊழல் அப்படிங்கிற வார்த்தை கூடவே வந்துடும். நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி, கலைஞரை பற்றி என்ன தெரியும்? தெரியுதோ தெரியலையோ, ஆனால் கலைஞர் அப்படின்னாலே கூடவே ஊழல்ங்கிற வார்த்தை மட்டும் நமக்கு டிஃபால்ட்டாக வந்துடுது. அதுக்கு நம்ம டேட்டாவெல்லாம் வேற எடுத்து காமிப்போம் தெரியுமா? சர்க்காரியா கமிஷன். முதல்ல அந்த சர்க்காரியா கமிஷன் எவ்வளோ பக்க அறிக்கை கொடுத்துருக்கு தெரியுமா? அன்னைக்கு கூட ஸ்ரீமதி சொன்னாங்க 235க்கு மேலே அதையும் 2 பாகமாக கொடுத்துருக்குன்னு. ஆனால் நமக்கு சர்க்காரியா கமிஷன்னா மூணே மூணு வார்த்தை தான் தெரியும். அதை தாண்டி நாலாவது ஒரு வார்த்தை சொல்லுனா கூட நமக்கு யாருக்கும் தெரியாது. விஞ்ஞான ரீதியான ஊழல், சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் தின்றுச்சு. சரி, நாலாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க. இந்த கமிஷன் அறிக்கையை படித்த எவனுக்குமே நாலாவது ஒரு வார்த்தை தெரியாது. ஒருவேளை அந்த அறிக்கையை முழுமையா உண்மையா படித்தவனுக்கு இந்த 3 வார்த்தை தெரியாது. ஏன்னா இந்த 3 வார்த்தை அதுல இல்லாத வார்த்தை. அந்த அறிக்கையில இல்லாத ஒரு வார்த்தையை இருக்கிறதா நம்ம இத்தனை நாள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளவு ஏங்க, நானும் எங்க அப்பா கூட சேர்ந்து இப்ப நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கல்ல அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். திருவாரூர்ல இருந்து வந்த அந்த ட்ரெயின்ல டிடிஆர் மட்டும் இருந்திருந்தா தமிழ்நாட்டோட தலையெழுத்தே வேறன்னு. அந்த ட்ரெயின் வரப்ப எங்க அப்பன் பிறக்கல, அவ்வளவு ஏன் எங்க அப்பனோட அப்பனே பிறக்கல. இப்படி எவனுமே பிறக்காதப்ப கூட அந்த வந்த ட்ரெயினில் டிடிஆர் இல்லைன்னு நமக்கெல்லாம் நல்லா தெரியுது. எப்படி எங்கள் அப்பனோட அப்பனுக்கும் தெரிஞ்சுது, எங்கள் அப்பனுக்கும் தெரிஞ்சுது, எனக்கும் தெரிஞ்சுது, இனி என் பிள்ளைக்கும் தெரியும். அவர் எப்படா சென்னைக்கு ட்ரெயினில் வந்தார்? அவரோட வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்தா அவர் எங்கள் சிங்காநல்லூர் கோயம்புத்தூருக்கெல்லாம் வந்திருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல வந்து அவர் எங்கெல்லாம் இருந்தாருன்னு எங்க செந்தலை கௌதமன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனாலும் இல்லாத கதையான டிடிஆர் இருந்திருந்தா, டிடிஆர் இருந்திருந்தா, டிடிஆர் இருந்திருந்தா, ஒருவேளை டிடிஆர் இருந்திருந்தா கண்ணதாசன் வந்திருக்க மாட்டாரோ? அப்ப தமிழோட நிலைமை என்னத்துக்குடா இருக்கும்? அதைத்தான் நம்ம பேசணும். ஆனா நம்ம அதை பேச மாட்டேங்கிறோம். சரி விடுங்க. இதுதான் நம்ம 2K கிட்ஸினுடைய அரசியல் அறிவு. நமக்கு கொஞ்சமாவது புரிதல் இருந்திருந்தா இது ஏன் வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கணும்ல. ஊழல், கருணாநிதி என்றால் ஊழல். இதுவரைக்கும் எந்த குற்றச்சாட்டுமே நிரூபிக்கப்படவே இல்லை. ஆனா குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. ஊழலே செய்யாத பிரதமர் மோடின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் வித்துக்கிட்டே இருக்காரு, நம்ம கண்ணுக்கே நல்லா தெரியற அளவுக்கு வித்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம கலைஞருடைய சாதனைன்னு மேலோட்டமா ஒரு 4 விஷயத்த சொல்லிட்டா, பரந்துபட்ட தமிழ்நாட்டின் வளர்ச்சி இந்தியால வேற எங்கேயாவது இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இப்ப கூட இந்தியால எங்கேயாவது ஒரு இடத்துலயாவதும் கை ரிக்ஷா இருக்கும், தமிழ்நாட்டுல இருக்கா? பார்த்துருக்கீங்களா? குடிசை இல்லா வீட்டை பத்தி யோசிச்சோம். கலைஞர் செஞ்சே முடிச்சிட்டாரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே விவசாயம் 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 விவசாயம்னு. உண்மையான விவசாயிகளுக்கு தெரியும் கலைஞர் கொடுத்த மின்சாரம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னு. அவங்க விவசாயத்தை விட்டு போகாம இருந்ததுக்கு காரணமும் நம்ம கலைஞர் தான். இன்னைக்கு வரைக்கும் ஏன் ஜென்ரேஷன் வரைக்கும் கலைஞர் மேல இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு வர்றதுக்கு காரணம் அவரு கொடுத்த கல்வி கட்டமைப்பு தான். ஏங்க அத்தனையும் இலவச கல்விங்க, இலவச கல்வி. அந்த இலவச கல்வியில படிக்கிறவங்க தான் இதை பத்தி பேசணும். இந்த கொழுப்பெடுத்துட்டு போய் பிரைவேட் ஸ்கூல்ல 25 லட்சத்துக்கு சேர்த்தி படிக்க வைக்கிறாங்கல்ல, அவங்களாம் இதை பற்றி பேசுனா நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு காரணம், கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை. சரி, கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை, அப்புறம் எப்படிரா கவர்மெண்ட் மெடிக்கல் சீட்டு மட்டும் இவ்வளவு சிறப்பாக இருக்குது? ஒன்றும் இல்லைங்க, ஸ்கூல் ஃபீஸு சம்பாதிச்சு கட்டுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம், மெடிக்கல் சீட்டுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு நம்ம வளரல, அவ்வளோதான் வித்தியாசம். அதை கட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டோம்னா இன்னும் பேசுவோம், என்ன பிரச்சனை? கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் தான் சீட்டு வேணும், அதே ஸ்கூல் ஃபீஸும் இன்ஜினியரிங் ஃபீஸும் தான் காரணம். இந்த கல்வி கட்டமைப்பு மேலே தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய வன்மமே இருக்கு. எப்படிரா தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் இப்படி படிச்சுக்கிட்டே இருக்கான்? திரும்பின பக்கமெல்லாம் ஸ்கூலு காலேஜு ஸ்கூலு காலேஜு, அப்புறம் வன்மம் வராமல் என்ன பண்ணும்? கல்வி கொடுத்த கலைஞரை கல்வி கண் திறந்தவர்னு சொல்ல மாட்டோம். ஆனா அவரை ஊழல்வாதின்னு சொல்றதுல நமக்கு உளமாற மகிழ்ச்சி தான். ஜெயலலிதா ஏதோ மைசூர் மகாராணி மாதிரியும், கலைஞர் தான் ஏதோ சோத்துக்கே வழி இல்லாம சென்னை வந்த மாதிரியும். அவர் சென்னை வர அன்னைக்கு பவுன் விலை என்ன தெரியுமா? அன்னைக்கு இருந்த லேண்ட் ரேட் என்ன தெரியுமா? கலைஞருடைய சம்பளம் எவ்வளோ தெரியுமா? இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா கலைஞர்னா நமக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒன்று, கலைஞர் ஊழல்வாதி, கொள்ளையடிச்சாரு. எஸ், கலைஞர் கொள்ளையடிச்சாருன்னு நான் ஒத்துக்கிறேன். நம்ம கிட்ட இருந்து கல்வியை ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போனான்ல, அதை திருப்பி வாங்கிட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்து நம்ம எல்லாத்தையும் கொள்கைவாதியா மாத்திருக்காரு. படிப்பு படிப்பு படிப்புன்னு இப்ப எண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் படிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். உடனே வந்த கல்வி கொடுத்தது காமராஜர் தான், சொல்லி கொடுத்தது அவரு தான். சரி, அப்ப இன்னைக்கு இருக்கிற அறிவியல் ஃபுல்லா எதுல படிச்ச? அதே எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கிறியா? கலைஞர் நவீன தமிழகத்தின் சிற்பி. ஹெல்த்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? பொது சுகாதாரம் என்னன்னு தெரியுமா? தம்பி அஜய், பொது சுகாதாரம்னா என்னன்னு தெரியுமா? சரி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். அந்த ரேம்ப்ல இருந்து உன்னை தூக்கி போட்டாங்கல்ல, உனக்கு கால் உடஞ்சு போச்சு. அடுத்த கொஞ்ச நேரத்துல ஆம்புலன்ஸ் அங்க வந்து நிற்கும், 108. அதுல உன்னை தூக்கி போட்டா நேரா ஜிஹெச் தான் கூட்டிட்டு போவாங்க. அடுத்த 2 மணி நேரத்துல உனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு காலில் மாவு கட்டு போட்டுருவாங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் 3 மணி நேரம் டிராவல் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்ப. ஆனா இங்க நீ 3 மணி நேரத்துல ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கே வந்துடலாம். சுகாதார கட்டமைப்பு. அப்படியே ஒரு காம்பஸ் வச்சுக்க, ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு வட்டம் போடு. அந்த வட்டத்துக்குள்ள எத்தனை சுகாதார நிலையங்கள் இருக்கு, ஆரம்ப கல்வி நிலையங்கள், அந்த வட்டத்துக்குள்ள எத்தனை சுகாதார நிலையங்கள் இருக்கு, எத்தனை சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்க. ஒருவேளை வட்டம் கொஞ்சம் பெருசா போட்டேன்னா பெரிய ஆஸ்பத்திரி அது கூட வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இவ்வளவு மருத்துவ கட்டமைப்பை கொடுத்த கலைஞரை தான் நீயும் நானும் ஊழல்வாதின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை கலைஞர் ஊழல்வாதி இல்லைன்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்மளை சொல்ல வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளோட நிலைமையெல்லாம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏங்க, யூபியில் ஊழல் இல்லைங்க, பீகாரில் ஊழல் இல்லைங்க, மத்திய பிரதேசில் ஊழல் இல்லைங்க, குஜராத்தில் ஊழல் இல்லைங்க, இங்கெல்லாம் ஸ்கூல் ஹாஸ்பிட்டலே இல்லைங்க. அவ்வளவு ஏன் இருக்கிற 1-2 ஸ்கூல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ரோடே இல்லைங்க. அந்த மண் ரோட்டில் 6 மணிக்கு மேலே நடந்துடவே முடியாதுங்க. ஏன்னா அங்கெல்லாம் ஊழலே இல்லைங்க. அங்கெல்லாம் இல்லாத ஊழல் தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இருக்கு. அங்கே ஊழலும் இல்லை, ஹாஸ்பிட்டலும் இல்லை. இங்கே ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்கிறதுனால ஊழல் இருக்கும்ல. அங்கே ஸ்கூலே இல்லைங்க, அதனால ஊழல் இல்லை. இங்கே இவ்வளவு ஸ்கூல் இருக்கிறதுனால தான் ஊழல் இருக்கு. அஜய், நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? இங்கே நமக்கு கல்வியும் மருத்துவமும் எளிதில் கிடைக்கிற அளவுக்கு கட்டமைப்பை உயர்த்தி வச்சதுனால மட்டும்தான் கலைஞரை ஊழல்வாதிங்கிற பேரை சூட்டி இவ்வளோ வருஷமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தனை காலமாக கலைஞரை ஊழல்வாதின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, சாரி சொல்ல வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்தோம்ல. இனி நாம உட்கார்ந்து படிப்போம். என்னவெல்லாம் செய்தார் கலைஞர், எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை மாற்றினார் கலைஞர் அப்படிங்கிறத நம்ம படிப்போம். உங்களுக்கு படிக்க டைம் இல்லையா? பாருங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு மனசார சந்தோஷமா சொல்றேன், அதுவும் புன்னகையோட சொல்றேன். என் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பத்தி பேசுறத பெருமையோட புன்னகையோட சொல்றேன். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு இன்ஃபர்மேஷனோட வரேன். நன்றி, வணக்கம்.